இந்த ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா போதும், ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு அதுவே அவங்களோட ஃபேவரட் ஸ்நாக்ஸாக கூட மாறிடும். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா மாசத்துல ஒரு 2 தடவையாவது இதை செஞ்சு கொடுத்துருவாங்க. இது அம்மா எனக்கு ரெடி பண்ணி கொடுத்து விட்ட அரிசி மாவு தாங்க. இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா பிடி கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறேன். முதல்ல இதுக்கு தேவையான அரிசி மாவு 1.5 கப் எடுத்திருக்கேங்க. அதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிடலாம். இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் இதில் இருக்கிற சின்ன சின்ன மண், தூசி இதெல்லாமே இல்லாமல் இருக்கும். இப்போ மாவு கூட லைட்டாக உப்பு சேர்த்துட்டு ஏலக்காய் தூள் சேர்த்து விட்டுருக்கேன். இது கூடவே குட்டி குட்டியாக தேங்காவை கட் பண்ணி சேர்த்தாலும் கடித்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னுடைய குட்டி பையன் சாப்பிட்றதுனால நான் மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்க வெல்லம் கொஞ்சமாக வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு வந்து பிடிக்கும்போது கொஞ்சமாக ஹார்டாக இருந்ததுன்னா நம்ம நல்லா சூடு பண்ண தண்ணியை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக இது ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே இட்லி கொப்பரையில் வேக வச்சு எடுத்தால் தித்திப்பான கொழுக்கட்டை ரெடி.